வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பெரும்பேர் கண்டிகையில வீற்றிருக்கும் நம்ம சாவித்திரி Annai வந்து அவருடைய கணவன் சத்தியவான் உயிரை யமன் கொண்டு போகும்போது சாவித்திரி அம்மாவும் தொடர்ந்து பயணிச்சு சத்தியவான் உயிரை மீட்டு புவிக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு அபரிவிதமான அந்த அன்னைக்கு அந்த சக்தி எங்கிருந்து கிடைச்சது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கினா நாங்களும் அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணி மரணமில்லா பெருவாழ்வை வாழ்றதுக்கு உண்டான வழியை நாங்கள் தேடிக்குவோம் சார். அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
தனக்குள்ள ஆன்ம பயணம் போகிறாங்க. இந்த ஆன்ம பயணத்தில் மூன்று விதமான தேவதைகள், அதாவது மூன்று விதமான அன்னையை சந்திக்கிறார். உள்ளே போய் இந்த ஆன்மாவினுடைய வாசப்படியை போய் தட்டுறாங்க. கிட்டத்தட்ட கருங்காலி மரத்தால் செஞ்ச ஒரு பெரிய கதவு. கருங்காலினா அந்த மரத்தை வந்து உடைக்கவே முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதை போய் உடைச்சி அவங்க பலங்குண்டு அடித்து திறக்கிறாங்க. திறந்த உடனே சீர பாம்பு மாதிரி ஒரு சவுண்டு கேட்குறது. இந்த சவுண்டு கேட்ட உடனே, மண்ணுலக உயிரினமே நீ செத்து போகாமல் இருக்கணும்னா உடனே பூமிக்கு திரும்பிடு அப்படின்னு ஒரு குரல். இந்த குரலை பொருட்படுத்துவாங்களா? ஏன்னா ஆன்மாவின் ஆழத்தில் பிரபஞ்ச எண்ணெயை போய் தரிசிக்கணுமே. அப்போ இந்த குரலை பெருசுப்படுத்தாமல் தாண்டி போகிறாள். இப்போது அதுக்கு அடுத்த ஒரு காட்சி என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே ஒரு ஆத்ம திருப்தி அடைந்த ஒரு ஆன்மாக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்க சாவித்திரி பார்த்தோன்னே, வா மகளே வா மகளே வா மகளே, நம்மோட இருந்துரு, சௌகரியமாக இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ சாவித்திரி என்ன சொல்கிறான்னா, நான் இங்கே இருக்கிறதுக்காக வரல, என்னுடைய ஆன்மாவை தேடிக்கொண்டிருக்கிறேன், அதனால் நான் இங்கே தங்கிறதுக்காக வரலன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்து ஒரு காட்சி பார்க்கும்போது ஏராளமான தெய்வங்கள், ஏராளமான ரிஷிகள், ஆண்கள் பெண்களுமா ஒரு கூட்டம் கூட்டம் கூட்டமாக அப்படியே ஒரு ஊரில் மாதிரி போயிட்டு இருக்காங்க. நீங்களாம் யார் அப்படின்னு சாவித்திரி டவுட்டாக கேட்குறாங்க. அப்போது அங்கேருந்து ஒரு குரல் என்னென்னா, உன் ரகசிய ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய ஒரு மெய் என்பர்கள் கூட்டமானாங்கன்னு சொல்கிறது. என் ஆன்மா எங்கே இருக்குன்னு சாவித்திரி கேட்குறா. அவங்க சொல்கிறாங்க, நீ போகிற வழியிலே போ, அந்த பாதை கொஞ்சம் மிக அபூர்வமானது தான். பாதம் புண்ணாயிடுச்சுன்னா ரத்தம் பீறிட்டு வரும் இல்லையா? ரத்தம் பீறிட்டு வந்தால் என்ன ஆகிடும்? அந்த ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்போ வழி நெடுக்க அந்த தேய்ந்து போன கல் மேலே அந்த ரத்தம் பதிஞ்சிருக்கும். நீ போகும்போது அந்த காட்சியில் தான் நீ தெரிஞ்சுட்டு போகணும். அந்த இடத்துல வந்து ஒரு சுடர் விட்டு எரியக்கூடிய அக்னியும் உன் ஆன்மாவுக்குள்ள ஒரு குகையும் பார்ப்பேன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ சாவித்திரிக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, உன் ஆன்மா அந்த குகையில் தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு சந்தோஷம் சாவித்திரிக்கு, நம்ம ஆன்மாவை பார்க்க போகிறோமேன்னு. சாவித்திரி அடுத்தடுத்து உள்ளே போயிட்டே இருக்கும்போது ஒரு ரொம்ப துயரமான ஒரு Annai அங்கே உட்காந்துருக்காங்க. மடானோ ஆஃப் சாரோ அப்படிங்கிற ஒரு தேவதை, அதாவது மகாலட்சுமி, அதாவது நம்பிக்கை, அவங்க தான் அங்கே ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறாங்க அந்த ஆன்மாக்குள்ளே போகும்போது. அப்போ அந்த மடோன் ஆஃப் சேரோவை பார்க்குறாங்க. ட்ரிபிள் சோல் ஃபோர்ஸ்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் 503லேருந்து 505 வரைக்கும் ஒரு 3 பேஜ். அதை படித்தா இந்த விஷயம்லாம் நமக்கு புரியும். என் ஆன்மா எங்கே இருக்குது அப்படின்னு சாவித்திரி கேட்குற கேள்விக்கு இந்த மடோனா ஆஃப் ஷேரோங்கிற அந்த மகாலட்சுமிங்கிற தேவதை என்ன சொல்கிறதுன்னா, நான் தான் உன் ரகசிய ஆன்மா அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறது. கூடவே என்ன பண்ணுறதுன்னா, இந்த உலகத்தில் நீ அடைந்திருக்கிற துன்பங்களையெல்லாம் பகிர்ந்து கொள்றதுக்காக நான் வந்திருக்கேம்மா. உன்னை தாக்குற கொடுமை இருக்குல்ல, அதை தடுத்து தகர்த்தெறிகிறதுக்காக நான் இருக்கேன். இந்த உலகத்தில் நடக்கிற அநியாயங்களை நான் பார்த்து கொண்டே இருப்பேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சாவித்திரி, எனக்கு காக்கக்கூடிய சக்தி மட்டும் எனக்கு இல்லைம்மா, இறைவன் அதை கொடுக்கல, அவர் ஒரு நாள் வந்து எனக்கு கொடுப்பாருன்னு நான் காத்துன்னு இருக்கேம்மான்னு சொல்கிறாங்க. அதாவது தெய்வீக பெருங்கருணை கொண்ட அந்த அன்னையினுடைய சொல்லை கேட்டுட்டு சாவித்திரி பதில் சொல்கிறாங்க, துயரத்தின் பெருமாட்டியே, என்னுடைய ஆன்மாவிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பாகம் தான் நீங்கள். என்னுடைய முழு ஆன்மா இல்லை, ஒரு பாகம் தான் நீங்கள். இந்த பூமியில் விதியோட மனிதர்கள் போராடிட்டு இருக்காங்க, வீணான ஒரு மகிழ்ச்சியை தேடி தேடி போகிறாங்க. கூடவே உன்னுடைய நம்பிக்கையை அவன் சேர்த்துக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது, அவ்வளோதான். சில பேர் ஆன்மாக்குள்ளே போய் அந்த முதல்ல அந்த மகாலட்சுமியை பார்த்துட்டு அந்த ஆறுதலுங்கிற நம்பிக்கையை பார்த்துட்டு அதோடு செட்டில் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் போகிறதில்ல. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் மட்டும்தான் அடுத்தடுத்த உலகங்களுக்குள்ளே போனவர். அப்போது சாவித்திரி சொல்கிறாங்க, நான் வந்து இதே இடத்துல தங்கிடுறதுக்காக வரல, என்னுடைய யூனிவர்சல் பிரபஞ்ச Annai அவங்கள பார்க்கணும், அவங்கள தரிசிக்கணுங்கிறதுக்காக நான் போயின்னு இருக்கேன். அதனால் உனக்கு காக்கக்கூடிய சக்தி இல்லைன்னு சொல்கிறல்ல, அந்த சக்தியை நான் பிரபஞ்ச அன்னைகிட்ட வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுத்துட்டு போகிறேன் போகும்போதுன்னு ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் அடுத்து அவங்க நெக்ஸ்ட்டில் உள்ளே போயிட்டே இருக்கும்போது ஒரு இன்ப அதிர்ச்சி ஏற்படுது அவங்களுக்கு. என்ன இன்ப அதிர்ச்சி? ஒரு தொங்குற மாதிரி ஒரு பாறை, பாறைங்கிறது கீழே தானே இருக்கும், அப்படி தொங்குற மாதிரி ஒரு பாறை. அந்த பாறை மேலே ஒரு தங்கமயமான திரிசூலத்தோட ஒரு Annai உட்காந்துருக்காங்க. அவளுடைய பாதங்கள் வந்து ஒரு சிங்கத்தின் மேலே இருக்கு. இந்த கண்களில் அந்த ஓரத்தில் சொர்க்கத்தின் அனல் அப்படியே தெரிக்குதுங்கிறார் பகவான். வந்து சில்வர் ஸ்விங் ஆஃப் ஹெவன் கேட்டுன்பர். சாவித்திரி அங்கே பார்க்கறது யாருன்னா காளியை, மடோனா ஆஃப் லைட்டை பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னை காளிங்கிறாங்க, என்னை துர்க்கைங்கிறாங்க, இப்படி தான் என்னை வழிபடுறாங்கன்னு அவங்க சாவித்திரிட்ட சொல்கிறாங்க. அப்போ காளி சாவித்திரிட்ட பேசும்போது, நான் ஒரு சூர சம்ஹாரம் பண்ணும்போது நான் ஒரு காளியோட முகத்தை நான் பயன்படுத்திப்பேன். அயோக்கியர்களை கண்டுட்டேன்னு வச்சுக்கோ, சும்மா மிதித்து துவைச்சிருவேன். ஆனால் சில பேரை நான் காப்பாற்றுறதும் உண்டு. ஆனால் அதே நிலை நான் கடுமையாக உழைக்கிறேன். பட் ஆனால் தீமை என்பது இந்த பூமியில் அது ரொம்ப வேரூண்டி இருக்கிறதுனால அதை என்னால் களைய முடியல அப்படின்னு அவங்க தன்னுடைய உண்மையை சொல்லிட்டு மனசை கல்லாக்கிட்டாங்க. அந்த காளி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கீழ் திசையில் ஒரு புதிய ஒளி வைகரி சற்று தெரியுது, எனக்கு பரம்பொருள் என்ன வேலை கொடுத்தாரோ அந்த வேலையை முறைப்படி நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ சாவித்ரி அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்கன்னா, வலிமையுடைய பெருமாட்டியே, சக்தியின் அன்னையே, என் ஆன்மாவில் நீ ஒரு பாகம்தான். என்னுடைய முழு ஆன்மாவை நான் தேடிக்கொண்டு போகிறேன், ஆனால் என்னுடைய ஒரு பகுதியான ஆன்மாவாகத்தான் இருக்கிறாய். மெய்யறிவின் பேரொளியாய் இருந்தால் ஆகாயத்தை முத்தமிட்டிருக்க முடியும், அதோடு இந்த பூமியை ஆகாயத்தோடு இணைத்திருக்க முடியும். ஆனால் அந்த சக்தி உன்னிடம் இல்லை. பிரபஞ்ச அன்னையிடம் நான் உனக்காக பேரொளி வீசக்கூடிய ஒரு கண்ணாடி வாங்கி வந்து உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு விடைபெற்று கிளம்புறாங்க. அடுத்து மூணாவது யாரை பார்க்க வேண்டியிருக்கு வழியில? அந்த உள்நோக்கி ஆன்ம பயணத்தில் பேரொளியின் அன்னையை பார்க்க போகிறாங்க. பேரொளியின் அன்னைன்னா மடோனா ஆஃப் லைட், அவங்க தான் பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பிரபஞ்ச அன்னையை கடைசியாக பார்த்துட்டு அந்த பிரபஞ்ச அன்னையை கட்டி பிடிச்சிண்டு அவங்க சக்தியை வாங்கிட்டு திரும்பி வர போகிறாங்க. திரும்பி வந்து அந்த சக்தியை கொண்டு தான் யமனை வெல்றாங்க. அதனால் பேரொளியின் அன்னையை தரிசிக்கிறாங்க இல்லையா ஆன்மாவில் மூணாவதா. இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.
அருமையான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க. அவங்க ஆன்மாக்குள்ளார தான் உள்நோக்கி பயணம் போனாங்க. அப்பதான் போற வழியில தான் ஒவ்வொருத்தரையா சந்திக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூர் ஞானேஸ்வரருக்கும் பாண்டுரங்கனுக்கும் இடையில் நடந்த பேராமூர். ஆந்திராவில் ஒரு கோதாவரின்னு ஒரு ஆறு, அந்த நதியோட கரையில் ஆவேகா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் கோவிந்த பண்டிதர் நிருபா அப்படிங்கிற தம்பதிக்கு பாண்டுரங்கனுடைய அருளால் பிறந்ததுனால விட்டோபான்னு பேர் வச்சாங்க. விட்டோபான்னு என்ன? பாண்டுரங்கன்னா விட்டல் விட்டல் தானே, அதனால விட்டோபான்னு பேர் வச்சாங்க. இப்போது விட்டோபாவுக்கு உபநயம் முடித்து வேத மந்திரம்லாம் சொல்லி கொடுத்து நல்லா ஒழுக்கமாக வளர்க்குறாங்க. இந்த திருமண ஏஜ் வரும்போது திருமணம் செய்து வைக்கலான்னு ஒரு யோசனை வரும்பொழுது விட்டோபா என்ன சொல்கிறாருன்னா, நான் சன்னியாசம் போக போகிறேன், எனக்கு திருமணம் வேண்டாங்கிறார். எந்த பேரண்ட் ஒத்துப்பாங்க? ஆனால் ஒரு வருஷம் ஒன்றா போயிட்டு வா, பட் கண்டினியூவாக நீ சன்னியாசம் எடுத்துக்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு பெற்றோர் சொல்ல, சரி கொஞ்சம் தப்பிச்சாகணும்ல, நான் ஒரு வருஷத்தில் வந்துடுறேன்னு அவர் புறப்படுறார். உஞ்ச விருத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊர் ஊராக அப்படியே கொஞ்சம் பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே யாத்திரை போக வேண்டியதுதான். அப்படி ஊர் ஊராக போகும்போது கிட்டத்தட்ட அப்படியே பண்டரிபுரம் போயிட்டார். ஆந்திரா எங்கே இருக்குது, மகாராஷ்டிரா எங்கே இருக்குது. அங்கே போய் பாண்டுரங்கனுடைய திருத்தலத்தில் போய் பாண்டுரங்கனை சேவிக்கிறார். சேவிச்சிட்ட பிறகு சீதோபந்த் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த பண்டரிபுரத்தில் யாத்திரிகளாக வராங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் அன்னம் கொடுப்பாரு, நிறைய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு அவங்களுடைய யாத்திரைக்கு ரொம்ப உதவியாக இருப்பார். அந்த சீதோபந்த் என்ன பண்ணார், இந்த விட்டோபாவை பார்த்த உடனே, தம்பி நீங்கள் எங்கள் வீட்டில் ஒரு 2 நாள் தங்கிட்டு போகலாமே அப்படின்னு அவர் கூப்பிடுறார். நிறைய பேர் யாத்திரைகள் போனாலும் கூட இவர் மேலே ஒரு கவனம் திரும்பி இருக்கு. அவரும் சரின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து 2 நாள் தங்கறதுக்கு வர்றார். அப்படி நம்ம விட்டோபாவும் சீதோபந்தும் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சீதோபந்தனுடைய கனவுல பாண்டுரங்கர் வர்றார். வந்து என்ன சொல்கிறார், உன் மகள் ருக்மாயியை அந்த விட்டோபாவுக்கு நாளைக்கே திருமணம் செஞ்சு வச்சிரு அப்படின்னு கனவுல சொல்லிட்டு பாண்டுரங்கன் மாயமாயிடுறார். இதை எழுந்து விட்டோபா கிட்ட சொன்னால் நம்ப முடியுமா? இது என்னடா, நான் பெற்றோர்கிட்ட தப்பிச்சு இங்கே வந்தால் இவர் இப்படி ஒரு பிட்டா போடுறாங்கன்னு கொஞ்சம் அவர் கொஞ்சம் யோசிப்பார்ல. இப்படிலாம் நீங்கள் வந்து என்னை கட்டாயப்படுத்த முடியாதுன்னு அவர் சொல்கிறார். யாரே? விட்டோபா. அடுத்த நாள் நைட்டு விட்டோபாவோட கனவுல பாண்டுரங்கன் வர்றார். இதே மாதிரி விட்டோபா கிட்ட கனவுல சொல்கிறார் பாண்டுரங்கன், இந்த சீதோபந்தோடைய பொண்ணு இருக்குல்ல ருக்மாயி, அதை நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல இருந்து மாயமாயிடுறார். விடிஞ்சு ரெண்டு பேரும் பத்தா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது? பாண்டுரங்கன் வந்து சொல்லிட்டார். இப்போ என்ன ஆனிச்சுன்னா, பேரண்ட்ஸ்கிட்ட எப்படி தப்பிச்சோமோ அதேமாதிரி இவங்ககிட்ட தப்பிக்கலான்னு லைட்டாக நகர ஆரம்பிக்கிறார். அப்போ தான் ருக்மாயி கையை பிடிச்சிட்டா விட்டோபாவை. உங்களை நான் முதல் நாள் பார்த்த உடனே என்னோடய கணவராகவே நான் நினச்சிட்டேன், ஏற்றுக்கிட்டேன். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு ருக்மாயி கேட்குறா. அப்போ எல்லாரும் அந்த ஊர் கூடி எல்லாம் திருமணம் செஞ்சு வச்சிட்ட பிறகு அங்கே லாக் ஆகிட்டார். கிட்டத்தட்ட மாமனார் விட்டே இருக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அவருக்கு காசிக்கு போகணுங்கிற ஆசையை சொல்லி கொஞ்ச நாள் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறார். அப்படி கிளம்பும்போது அவரோட நோக்கம் என்னென்னா, ஒரு குருவை தேடுறார். ஆக்சுவலாக சின்ன வயசுலேயே அவருக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. பட்டு இந்த மாதிரி திருமண வாழ்வுக்குள்ள சிக்கிறதுனால அடுத்து எப்படியாவது குருவை பார்த்து ஒரு தீட்சை வாங்கணும்னு தேடும்போது காசியில் ஸ்ரீபாத சுவாமிகள்னு ஒருத்தர் பிரம்ம ஞான வேத மந்திர தீட்சை கொடுக்குறவர், அவரை போய் சந்திக்கிறார். அவர் என்ன கேட்குறாருன்னா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்குறாரு. ஆகலைன்னு ஒரு பொய் சொல்லிவிடுறார். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பிரம்ம ஞான வேத மந்திர தீட்சை கொடுக்க மாட்டாங்க. சன்னியாசின்னு ஒரு ஸ்டேஜில் வந்து தான் கொடுக்க முடியும். இவர் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் எப்படி கொடுப்பாங்க? அதனால் எனக்கு மேரேஜ் ஆகலைன்னு சொல்லிடுறாரு. காசிக்கு போனவர் அந்த விட்டோபாவை திரும்பி வராதனால ருக்மாயிக்கு வருத்தம் அதிகமாகிட்டே இருக்குது. ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப சோர்வாயிடுறா. இந்த சமயத்தில் காசியிலேருந்து ஸ்ரீபாத சுவாமிகளே பண்டரிபுரம் வந்துடுறார். இப்போ இந்த பண்டரிபுரத்தில் சந்திரபாகா அப்படிங்கிற ஒரு நதி ஓடுது. அந்த நதிக்கு கரையோரத்தில் ஒரு அரச மரம் இருக்குது. அந்த இடத்துல ஸ்ரீபாத சுவாமிகள் உட்கார்ந்து ஒரு ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். அப்போ ருக்மாயி போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்குறார். அப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆதிசக்தியும் மூர்த்திகளாய் உனக்கு பிறப்பார்கள்மா அப்படின்னு ப்ளஸ் பண்ணுறார். பகவான் சொல்லுவார், சேட்னஸ் பியூட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அதுக்கு என்ன மீனிங்னா, சோகமான அழகு, அழகுலே சோகமான அழகு அப்படிங்கிற மீன் பண்ணுவார். பட் ருக்மாய்க்கு லைட்டாக சிரிப்பு கலந்த சோகத்தில் அப்படி ஒரு மாதிரி சிரிக்கிறா. ஏன்னா ஹஸ்பண்ட் கூட இல்லை, போனவர் எங்கன்னு தெரியல. எனக்கு இந்த மாதிரி நிறைய குழந்தை பிறக்கணும்னு வேறு சொல்கிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சிரிக்க தானே செய்வாங்க. அப்போ என்னம்மா சிரிக்கிறேன்னு ஸ்ரீபாத சுவாமிகள் கேட்குறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறா, அவர் காசிக்கு போனார், திரும்பி வரல சுவாமி அப்படின்னு சொல்ல, யாருமா அவர், கணவர் பேர் என்னம்மான்னு கேட்குறாங்க. அவர் பேர் விட்டோபா. அந்த அங்கே ஏதோ ஸ்ரீபாத சுவாமிகள் இருக்காங்களாமே, அங்கே கிட்ட தீட்சை வாங்கிட்டு அங்கேயே தங்கிட்டான்னு கேள்விப்பட்டேன்னு சொல்கிறார். யார்? ஸ்ரீபாத சுவாமிகிட்ட சொல்கிறா, அவர்கிட்ட தங்கிட்டான்னு. அப்போ தான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, ஆஹா நம்பிக்கிட்ட வந்த விட்டோபாவுக்கு மேரேஜ் ஆகிட்டுருக்குன்னு அப்போ தான் அவருக்கு தெரியுது. அப்போ ருக்குமாய்க்கு நெத்தியில் ஒரு குங்குமத்தை இட்டு ப்ளஸ் பண்ணிட்டு அவர் புறப்படுறார். நேராக காசியில் போன உடனே விட்டோபாவை கூப்பிட்டு, உனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு எதுக்காக நீ போய் சொன்னேன்னு கேட்குறாரு. எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் தீட்சை தர மாட்டேங்கிறதுனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன், மன்னிச்சிடுவோன்னு சொல்கிறார். யார்? விட்டோபா. ஆனால் அவர் உடனே ஸ்ரீபாத சுவாமி சொன்னார், நீ முதல்ல ஊருக்கு போய் மனைவியோடு வாழ்ந்து சந்தோஷமாக இருந்துட்டு பிற்காலத்தில் உனக்கு நீ சன்னியாசம்னு போக தோணுச்சுன்னா நீ போகலாம், ஆனால் இப்போதைக்கு நீ குடும்ப கடமை போய் செய்யன்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறார். அவர் நேராக பண்டரிபுரம் வந்து ருக்குமாயி மனைவியை கூட்டிக்கிட்டு ஆபேகாங்கிற ஊருக்கு போயிடுறார். போயிட்டு குடும்பம் நடத்திட்டு வர்றார். அப்போ 4 குழந்தைங்க பிறக்கிறாங்க. முதல் குழந்தை பேர் நிவர்த்தி சாது, அப்படின்னா சிவம் அம்சம் கொண்டவர் அந்த முதல் குழந்தை. ரெண்டாவது குழந்தையோட பேர் சோபான் தேவ் அப்படின்னு பேர். அவருடைய ப்ளஸ் என்னன்னா பிரம்ம அம்சம் பொருந்தியவர். மூணாவது குழந்தையோட பேர் முக்தாபாய். முக்தாபாய்னா பராசக்தி அம்சம். நாலாவதாக பிறந்தவர் தான் ஞானேஸ்வரர். ஞானேஸ்வரர் யாருன்னா பாண்டுரங்க அம்சம் உள்ளவர். இப்போது இந்த 4 குழந்தைகளும் பிறந்து வளர்றாங்க. சன்னியாசியாக இல்லாமல் அவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால அவருக்கு வேத சமஸ்காரங்கள் சொல்கிறதுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு அங்கே இருக்கிற அந்தணர்கள் அவரை ஒதுக்கிடுறாங்க. இப்போது இந்த சூழ்நிலையில் அவனுக்கு ஒரு தனிமை, ஒரு விதமான வறுமை, ஒரு விதமான அவமானத்தினால அவங்க ரொம்பவே லைஃப்பை வந்து இனி கண்டினியூ பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு தற்கொலைக்கு முடிவுக்கு வராங்க. அப்போ ஃபஸ்ட்டு விடோபா என்ன பண்ணுறாரு, தற்கொலை பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் ருக்மாயும் இறந்துடுறாங்க. இப்போ இந்த 4 குழந்தையும் அனாதையாயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த 4 குழந்தைகளுக்கும் யாரும் வந்து உபநயம் செய்யறதுக்கு யாரும் முன் வரல. ஏன்னா 4 அனாதையாக இருக்குல்ல, யாரும் பார்த்துக்கால இல்லை. இப்போ அந்த குழந்தைங்களை அங்கீகரிக்கிறதுக்கு யாரும் இல்லாததுனால அதுங்க ரொம்ப தர்ம சங்கடமாக இருந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி 4 பேர் வளர ஞானேஸ்வரர் என்ன பண்ணுறாருன்னா, எங்களுக்கு யாருமே உபநயம் கூட பண்ணலை அப்படின்னு போயிட்டு அந்த பகுதியில் இருக்கிற அரசர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்படி முறையிடும் பொழுது அந்த அரசர் உடனே சபையெல்லாம் கூட்டுறார். கூட்டி அந்தணர்களாக ஒரு பக்கம் நிற்க வைக்கிறார், ஒரு பக்கம் ஞானேஸ்வரர் நிற்கிறார். அப்போது அரசங்கிட்ட ஞானேஸ்வரர் பேசுகிறார், எனக்கு வேதம் தெரியுமான்னு கேட்குறாங்க, ஆனால் அதுக்கு என் சீடனே வந்து பதில் சொல்லுவான், அதுக்கு உங்களுடைய பர்மிஷன் வேணும்னு ராஜா கிட்ட கேட்குறார். யார்? ஞானேஸ்வரர். அப்படியே ஆகட்டுங்கிறார். அப்போது என்னோடய சீடனை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி ஞானேஸ்வரர் சொல்ல அவரோட உடன் பிறந்த 3 பேரும் கூட்டிகிட்டு வராங்க. இவருடைய சீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எரும மாடு வருது உள்ளே. எல்லாரும் பார்க்குறாங்க ஒரு மாதிரி சபையில் ஆச்சரியமாக. ஞானேஸ்வரர் என்ன பண்ணார், அந்த எரும மாட்டு தலையை ஒரு தட்டு தட்டிட்டு சொல்லு வேதத்தன்னார். எரும மாடு 4 வேதங்களையும் ஸ்லோகங்களையும் அது மாட்டும் சொல்லிங்குது கட கட கடன்னு எரும மாடு. அங்கே இருந்த ராஜாவுக்கு ஆச்சரியம், இந்த பக்கம் அந்தணர்களுக்கு ஒரு ஆச்சரியம். அப்போது ஞானேஸ்வரர் சொல்கிறாரு, வேதத்தின்படி அனைத்து உயிரிடத்திலும் ஆண்டவன் இருக்கிறான் என்றால் இந்த எருமை மாட்டுக்குள்ளும் ஆண்டவன் இருக்கிறான் தானே அர்த்தம் அப்படின்னு ரொம்ப ஞான தைரியத்தோடு பேசுகிறார். அடுத்து சொல்கிறார், நான் குட்டி சுவரில் உட்காந்துருக்கிறேன்னு கிண்டல் பண்ணாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குட்டி சுவரில் உட்காந்துக்கிட்டு குதிரை மாதிரி ஓட்டின்னு போகிறார். அந்த குட்டி சுவர் வந்து குதிரையாக மாறிடுச்சு. குதிரையாக மாறி அதில் ட்ராவல் பண்ணுறார். இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். சொல்கிறார், இந்த குட்டிச்சுவரிலும் பிரம்மம் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லும்போது அங்கே இருக்கிற எல்லாரும் இவன் ஒரு மாயாவி மாதிரி பேசுகிறான், பெரிய ஜகதல கில்லாடி இருப்பான் போலன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி கலட்டாக சிரிக்கிறாங்க. ஆனால் இதை வந்து அரசன் ஏற்றுக்கலை. அப்படியே ஞானேஸ்வரர் காலில் விழுந்து வணங்குறார். வணங்கிட்டு சொல்கிறார், பாண்டுரங்கனே இங்கே வந்து நம்மளோடு இருக்கிறார்னு எனக்கு புரியுது. அதனால் அவருக்கு தகுந்த மரியாதையும் தகுந்த கௌரவத்தையும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு ராஜா கட்டளை போடுறார். இதில் என்ன விஷயம்னா, எரும மாடு பேசியதும் அந்த குட்டி சுவர் குதிரையாய் ஆனதும் சர்வம் பிரம்மம் என்ற வாக்கியத்திற்கு ஒப்பாக ஞானேஸ்வரர் நடத்தி காட்டிய இந்த அபூர்வ செயல் இருக்குல்ல, இதே மாதிரி அவர் ஒரு 32 ஆண்டுகள் வாழ்ந்த ஞானேஸ்வரர் ஆலந்தியில் பல அற்புதங்களை செஞ்சு காமிச்சார். கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணு தெரிய வைக்கிறது, காது கேட்காதவனுக்கு காது கேட்க வைக்கிறது, குருடர்களை பார்க்க வைக்கிறது, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்வு கொடுத்து கீதையினுடைய மறு உருவமாகவே ஒரு ஞானேஸ்வரியை தந்தார். ஞானேஸ்வரிங்கிறது ஒரு நூல், மராட்டிய மொழியில் இந்த உலகத்துக்கு கொடுத்தார். தன்னுடைய தாய் தந்தை எந்த அரச மரத்தை சுற்றி வந்து பாண்டுரங்கன் கிருபையினாலே தன்னை பெற்றார்களோ அந்த இடத்துல ஜீவ சமாதியாய் இறங்கி பாண்டுரங்கனோடு அவர் ஐக்கியமாகிறார். அரவிந்தர் சொன்ன ஞான பிரம்மங்கிறது பரபிரம்மே உலகம்ன்றதை நாம் புரிஞ்சு அதில் கலப்பது தான் ஞான தவம் என்று புரிந்து ஞான தவத்தை நிறைப்பது தான் இந்த வாழ்க்கையினுடைய பரிணாமம். அப்படி ஞானேஸ்வரர் வந்து தன்னுடைய அந்த இளமை காலங்களிலேயே அவர் வேதங்களை கற்று பல அதிசயங்களை நடத்தி காட்டிய அந்த ஞானேஸ்வரர் பாண்டுரங்கன் மீது பேரன்பு கொண்டு பண்டரிபுரத்தானை மானசீகமாக காதல் கொண்டு பாண்டுரங்கர் மீதான அந்த தொடர்ந்து பக்தியினாலும் நாம கீர்த்தனையினாலும் ஞானேஸ்வரிங்கிற ஒரு நூலை எழுதி கொடுத்து பல கீர்த்தனைகளை பாடி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பாண்டுரங்கனோடு கலக்கிறார். அப்படி கலந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே நகர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து அந்த 15 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த ஆலந்திங்கிற ஊர் இருக்குது. அந்த சந்திரபாகா நதிக்கரையில் ஞானேஸ்வருடைய சமாதி இருக்குது. அந்த சமாதிக்கு இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா அந்த மகானுடைய அந்த ஞானேஸ்வருடைய அந்த அதிர்வலைகள் இன்றைக்கி நம்ம உணர முடியும். அதாவது ஞானேஸ்வரருங்கிறவர் பாண்டுரங்கன் கிருபையால் பிறந்தாலும் அவர் ஒரு குறுகிய காலத்தில் வேதங்களை சாஸ்திரங்களை அறிந்து எருமமாடை பேச வைக்கிற அளவுக்கு அவருடைய பக்தியும் ஞானமும் வளர்ந்ததால் குட்டிச்சுவரையை குதிரையாக்கி காண்பித்து அந்த பிரம்மாண்ட ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் ஆளுமை எங்கேருந்து கிடைச்சதுன்னா அந்த பண்டரிநாதனுடைய கிருபையினால்தான். தன்னுடைய வாழ்க்கை அனாமதியாக ஆன பிறகும் கூட அவருடைய வாழ்வு என்பது அரசனால் உயர்த்தி வளமாக மாற்றக்கூடிய அளவிற்கு அவர் ஞானத்தை பெற்றதனால் இன்றைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய மகானாக போற்றப்படுகிறார். அதனால் ஞானேஸ்வரருடைய இந்த பேரன்புங்கிறது, இந்த பாண்டுரங்கன் மீதான ஒரு காதலுங்கிறது, அவர் ஜீவசமாதியாகவே பாண்டுரங்கனோட கலந்து போய் ஐக்கியமாகி தன்னை புவிக்குள் இறக்கி கொண்டார். அதுபோல் நாமளும் இறை பக்தியை எதன் காரணம் கொண்டும் நாம் அதை தவிர்க்காம பக்தியின் உச்சியில் நாம் போனோம்னா அந்த இறைவனுடைய கிருபை நமக்கு கிடைச்சி நமக்கு வாழ்வாங்கு வாழ வைத்து நமக்கு ஒரு உயர்ந்த மரியாதையை அவன் செய்வான். அப்போ இறைவனுடைய பேரன்பு கிடைக்கணும்னா நம்முடைய பயணம் என்பது அவனை நோக்கியதாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஞானேஸ்வரர் போல் நம்மளும் ஒரு மகானாக மாற முடியும்.
பாண்டுரங்கனுக்கும் ஞானேஸ்வரருக்கும் உள்ள பேராமுறை வந்து இந்த வாரம் எங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா இந்த பேராமூர் எங்களுக்கு கிடைச்சதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், இப்போ கடந்த வாரம் நீங்க ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார். பகவான் வந்து இந்த பன்னாட்டு மொழிகளை வந்து நிறைய பயன்படுத்தினாரு. அவர் நிறைய சாவித்திரியிலே அதை குறிப்பா நிறைய விஷயத்த அதை வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு. ஆனா அது எந்தெந்த இடத்துல எந்தெந்த வார்த்தையை வந்து பதிவிட்டாரு அப்படின்றத எங்களுக்கு கொஞ்சம் கோடிட்டு காமிங்க சார்.
ஃபஸ்ட்டு சமஸ்கிருதம் தெரியும், அடுத்தது கிரேக்க மொழி தெரியும், அடுத்தது பிரெஞ்சு மொழி தெரியும், அடுத்தது லத்தீன் தெரியும், அடுத்தது ஜெர்மன் மொழி தெரியும், ஸ்பானிஷ் மொழி தெரியும், அரபி மொழி தெரியும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஹிந்தி தெரியும், குஜராத்தி தெரியும், மராட்டி தெரியும். இங்கிலாந்தில் படித்ததுனால அது தனி ஒரு ஆளுமையான இங்கிலீஷ். பாண்டியில் வந்த பிறகு பாரதியாரோட கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டதுனால கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் தெரியும். இவ்வளவு மொழிகளை தெரிந்த பகவான் ஒரு மிகப்பெரிய காஸ்மிக் கவின்னு நாம் ஏன் சொல்கிறோம்னா, ஆங்கிலத்தில் ஒரு மிகப்பெரிய காவியங்களை படைத்தவர்கள்னு பார்த்தோம்னா Keats, Wordsworth, Shakespeare, John Milton, இப்படி ஏராளமானவங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தான் பேஸ் தாய்மொழி. ஆனால் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் வெஸ்ட் பெங்காலில் பிறந்தால் கூட, இங்கிலாந்தில் படிச்சிருந்தாலும் கூட, அது இல்லாமல் இவ்வளோ மொழிகளை அவர் தெரிஞ்சதுனால அந்த மொழிகளிலிருந்து சில வார்த்தைகளை சாவித்திரியில் அங்கங்கே பயன்படுத்தியிருக்கார். ஏன் எந்த இடத்துல பயன்படுத்துகிறாருங்கிறத ஒரு புதிய பகுதியாக நம்ம இப்போ பார்க்கலாம். அஞ்சாவது பக்கத்தில் then the divine afflatus spent with draw அப்படின்னு ஒரு லைன். அந்த அஃப்லாட்டஸ்ங்கிற வார்த்தை லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருக்கார். இந்த வார்த்தையை அவர் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காருன்னா, மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக, ஒரு கடவுள் மாதிரி இருக்கிறதுக்கு அந்த வார்த்தை லத்தீன்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணுறார். அஃப்லாட்டஸ்ங்கிறது இறை தூதர்கள்னு பேர். கீழ்த்தரமான அந்த சித்துக்கள் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் செய்யாமல் ஒரு உயர்நிலையில் இருக்கணுங்கிறதுக்கு தான், அதாவது இறை தூதர்கள்ங்கிற அந்த ஸ்டேட்டஸ் இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த அஃப்லாட்டஸ்ங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்துகிறார். ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். 27வது பக்கத்தில் ஒரு வரி, the bodies means the spirits acolytes அப்படின்னு ஒரு வார்த்தை முடியும். இது வந்து கிரீக்ஸ் மொழியிலேருந்து எடுத்திருக்காரு. அக்கோலைட்ஸுங்கிற வார்த்தையோட மீனிங் என்னென்னா அட்டெண்டர்னு பேர். அட்டெண்டர்னா என்ன? உதவியாளர். இப்போ நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்புக்குள்ளே ஆன்மா இருக்கு இல்லையா, இந்த ஆன்மா சொல்கிறபடி தான் இந்த உடம்பெல்லாம் கேட்கணும். ஆனால் உடம்பு சொல்கிறபடி ஆன்மா கேட்கக்கூடாது. நம்ம தலைகீழ பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா சொல்கிறத தான் இந்த உடம்பு கேட்கணும். ஏன்? நமக்குள்ளே யார் இருக்கா? இறை தூதன் இருக்கான். இறைவனுடைய பகுதியாக ஒரு ஆன்மா இருக்குது. அப்போ அது சொல்கிறத கேட்கணுங்கிற. அடுத்து 251வது பக்கத்தில் ஒரு வரி வருது, the daddle of her patterned arabesques அப்படின்னு முடியும். இது எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா அரபி மொழியிலேருந்து எடுத்து பயன்படுத்திருக்காரு. இந்த அராபெஸ்கஸ்னால் என்ன? மசூதிகளை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த வடிவங்கள் இருக்கும். இப்போ நம்ம கோயில்லையும் பார்த்துருக்கீங்கன்னா நிறைய வடிவங்கள் இருக்குது, கிறிஸ்துவ ஆலயங்களும் இருக்குது. பட் ஆனால் மசூதி மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிலந்தி வலை மாதிரி இருக்கும். அப்போ பகவானுடைய நோக்கம் என்னென்னா சிலந்தி வலை மாதிரி பின்னப்பட்ட எண்ணங்களில் போய் நம்ம மாட்டிக்கிறோங்கிறார். மனிதன் எங்கே போய் மாட்டிக்கிறான்? சிலந்தி வலை மாதிரி இந்த எண்ணங்களில் போய் அப்படியே சிக்கிக்கிறது. ஐயோ ஒரே டென்ஷனாக இருக்குது, என்ன பண்ண தெரியல, ஒரே ரொம்ப ஓவராக திங்க் பண்ணுறேன், ஒரே குழப்பமாக இருக்குன்றோம்ல, அதில் போய் மாட்டிக்கிறது. அப்போ அந்த அராபஸ்கஸ்னா சிலந்தி வலை மாதிரி போய் சிக்கிக்கிறதுக்கு அந்த வார்த்தையை எடுத்து யூஸ் பண்ணுறாரு. அதை அடுத்து 54வது பக்கத்தில் ஒரு வரி வருது, a sound as of invisible agar விங்ஸ்ன்னு use சொல்கிறார். இப்போ இந்த அகர் அப்படிங்கிற வார்த்தை வந்து லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருக்காரு. அகர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பறவைன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு பறவை கீழே உட்காந்துருக்கும் போது அந்த இறகுகள் கொஞ்சம் தெரியும். இப்போ அதே பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு அதோடு அதனுடைய பாடியில் அந்த இறகுகள் இருக்கிறதா தெரியாது. அப்படியே பறந்து போகிறது தெரியுமே தவிர அதில் இறகுகள் அதில் இருக்கிற மாதிரி தெரியாது. பறக்கிற பறவைகள் சிறகுகள் தெரியாதோ அதேமாரி ஒரு பொய்யோ இல்லை ஒரு வதந்தியோ இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே காற்றுல பரவும். ஒரு வதந்தி எப்படி அப்படியே காற்றுல பரவுறது தெரியாதோ அந்த பறவையினுடைய இறகுகள் தெரியாத மாதிரி இந்த வதந்தியும் பொய் பரவுங்கிற மீனிங்க்கு நமக்கு புரிய வைக்கிறார். இப்படி வாரந்தோறும் நம்ம பகவான் பயன்படுத்திய பல மொழிகள்லேருந்து அந்த வார்த்தைகளை நாம் வாரந்தோறும் இனிமேல் பார்க்கலாம்.
ஆனா இன்னைக்கு தான் வந்து இவ்வளவு மொழிகள் பகவானுக்கு தெரிஞ்சு அந்தந்த இடத்துல அந்தந்த மொழியை பயன்படுத்தினுக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லும்போது ரொம்ப ஆர்வமா இருக்குது. ரொம்ப இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அது நீங்க வேர்டு சொல்லி அது என்ன மொழின்னு சொல்லி அதுக்கு உண்டான விளக்கத்தையும் எங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வாரம் ஆசிரம தகவல் சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு சின்ன பொண்ணு சர்வீஸில் இருந்தது. அதுக்கு ஒரு பழக்கம் என்னென்னா தினமும் ஒரு பேரை வச்சுக்கும், பெர்மனெண்ட்டாக இருக்காது, தினமும் ஒரு பேர். அப்போ கூட அந்த ஃப்ரெண்டு சொன்னால், நீ மதர்கிட்ட ஒரு பர்மனெண்ட்டாக பேர் கேட்டு வச்சுக்கோயேன், எதுக்கு டெய்லி ஒரு பேர் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுச்சு. யோசனை நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் பயமாக இருக்குது எப்படி கேட்குறதுன்னு. அதெல்லாம் நம்ம மதர் தானே, வா போய் கேட்கலான்னு அந்த பிளெஸ்ஸிங் பேக்கெட் கொடுத்து ஃப்ளவர் கொடுத்து அந்த லைனில் போகும்போது இந்த பொண்ணு நிற்கிது. மதர் கேட்குறாங்க, என்ன வேணும் உனக்கு இன்னும் அப்படின்னு கேட்குறாங்க. மதர், எனக்கு ஒரு பெர்மனெண்ட்டாக ஒரு நல்ல பேரை வச்சு கொடுங்க மதர்னு கேட்குறேன். நீ தான் தினமும் ஒரு பேரை வச்சுப்பியே அப்படிங்கிற. இதுக்கு ஒரே ஷாக்கு. 1000 பேருக்கு மேலே பாண்டிச்சேரி ஆசிரமத்துக்குள்ளே இருக்கிறவங்க, அதில் நாம் எங்கேயோ ஒரு ஓரமாக சின்ன பிள்ளையாக நம்ம எங்கேயோ இருக்கிறோம். நம்ம தினம் தினம் பேர் வச்சுட்டு காமெடி பண்ணுறது எப்படி அன்னைக்கு தெரியும்? அது ஒரு பக்கம் ஆச்சரியம். இப்போ நான் ஒரு பேரை வச்சா கூட நீ மாற்ற மாட்டேன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அதையும் மாற்றிடுவே நீ. இல்லை மதர், இனிமேல் நான் மாற்ற மாட்டேன் மதர் அப்படின்னு ஒரு உறுதியாக ஒரு வில் பவரோடு சொல்லுது. அப்படியே ஆன்மாவிலும் சொல்கிற மாதிரி சொல்லுது. அப்போ மதர் அப்படியே கையை பிடிச்சிட்டு, இன்னிலேருந்து உன்னுடைய பெயர் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு, கௌரி உனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு மதர் அப்படியே ஸ்மைலாக பார்த்துட்டு ப்ளஸ் பண்ணுறாங்க. அப்போ Annai மேற்கொண்டு சொல்கிறாங்க, கௌரினா ஹிந்தியில் அழகுன்னு பேர் அப்படின்னு. இந்த அம்மா ஒரே குஷி ஆயிடுச்சு. நம்ம அழகாக இருக்கிறோமா அப்படி. அப்போ தான் மதர் சொல்கிறாங்க, நீ வெளியில் அழகாக தான் இருக்கிற உண்மையிலே, அதுக்காக தான் நான் கௌரின்னு பேர் வச்சேன்னு நினைக்க வேண்டாம், உனக்கு உள்ளேயும் அகத்துலேயும் நீ அழகாக இருக்க, அதனால தான் அந்த பேரை வச்சேன்னு சொல்ல அப்படியே கௌரிக்கு கால் கீழே நிற்கலை. அன்னைங்கிறவங்க நம்முடைய குணங்கள் சுபாவங்கள்லாம் நம்ம சொல்லாமலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனாலும் ரொம்ப ஹியூமராக, ரொம்ப ஜாலியாக, தமாஷா அவங்க எல்லாரோடையும் அப்ரோச் பண்ணுறதுங்கிறது நம்ம நிறைய பார்த்துட்டு வர்றோம். பகவான் சாவித்திரியில் 432 பக்கத்தில் இது ஒரு வரியில் சொல்லியிருப்பார், once my heart choose and chooses not again அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆன்மாவிலிருந்து ஒரு முடிவு எடுப்பதால் நான் மாற்ற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டெபனாக ஒரு இருக்கணுங்கிற அந்த வார்த்தைக்கு மீனிங் அதுதான். இப்போ நீங்கள் மனசால் ஒரு முடிவு எடுத்தால் மாற்றிக்கலாம், ஆனால் ஆன்மாவிலேருந்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா மாற்ற மாட்டீங்க, ஏன்னா அதுதான் ஃபைனல். அதை மாதிரி அந்த கௌரிங்கிற பெண்ணுக்கு பேர் வச்ச பிறகு இனிமேல் நான் மாற்ற மாட்டேன், இதுதான் பெர்மனெண்ட்னு ஒரு ஸ்ட்ராங்காக சொன்னா பார்த்தியா, அதுதான் ஆன்மாவிலேருந்து எடுக்கிற ஒரு முடிவு. அதை மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு சாவித்திரிலே கூட உதாரணம் இருக்கு பாருங்க.
அந்த கௌரின்ற பேர் இப்ப சொல்றதுக்கே அழகா இருக்கு, கௌரி அப்படின்னு. எனக்கு கூட இளவரசின்னு வைக்காம கௌரின்னு வச்சுருக்கலாம். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் கௌரின்ற பேர்ல எனக்கு ரொம்ப ஈடுபாடா இருக்குங்க சார். ரொம்ப அற்புதமான ஒரு ஹியூமரான ஒரு எங்களுக்கு ஒரு ஆசிரம தகவல் ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सुमनसवन्दित सुन्दरि माधवि चन्द्र सहोदरि हेममये मुनिगणमण्डित मोक्षप्रदायिनि मञ्जुळभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि शान्तियुते जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम्। आदिलक्ष्मि सदा पालय माम्। आदिलक्ष्मि सदा पालय माम्।
आदिलक्ष्मि सदा पालय माम्, आदिलक्ष्मि सदा पालय माम्। अहि कलिकल्मषनाशिनि कामिनि वैदिकरूपिणि वेदमये क्षीरसमुद्भव मङ्गलरूपिणि मन्त्रनिवासिनि मन्त्रनुदे मङ्गलदायिनि अम्बुजवासिनि देवगणाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धान्यलक्ष्मि सदा पालय माम्, धान्यलक्ष्मि सदा पालय माम्, धान्यलक्ष्मि सदा पालय माम्, धान्यलक्ष्मि सदा पालय माम्, धान्यलक्ष्मि सदा पालय माम्। जय वरवर्णिनि वैष्णवि भार्गवि मन्त्रस्वरूपिणि मन्त्रमये सुरगणपूजित शीघ्रफलप्रद ज्ञानविकासिनि शास्त्रनुते भवभयहारिणि पापविमोचनि साधुजनाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धैर्यलक्ष्मि सदा पालय माम्, धैर्यलक्ष्मि सदा पालय माम्, धैर्यलक्ष्मि सदा पालय माम्, धैर्यलक्ष्मि सदा पालय माम्, धैर्यलक्ष्मि सदा पालय माम्। जय जय दुर्गतिनाशिनि कामिनि सर्वफलप्रद शास्त्रमये रथगजतुरगपदाति समावृत परिजनमण्डित लोकनुते हरिहर ब्रह्म सुपूजित सेवित तापनिवारिणि पादयुते जय जय हे मधुसूदन कामिनि गजलक्ष्मि रूपेण पालय माम्, गजलक्ष्मि रूपेण पालय माम्, गजलक्ष्मि रूपेण पालय।